சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி நந்தகுமார் ரேவதி மற்றும் திரு திருமதி சரவணன் ஜானகி இரு கட்டளைதாரர்கள் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தியுள்ளார்கள். இந்த பஜனை அன்னதான கட்டளையாளருக்கு அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர் குடும்பத்தார் நெடுவில் வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் இந்த அனைத்து பலனும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
श्रीवत्समायो शमोरो वीराष्ट्रो भौमानमय्यते धान्यं धनं पशुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः शतमानं भवति सयाय पुरुष आयुष्येवेन्द्रिये इति प्रतिष्ठति।
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி வேறு ஓங்கு பெருஞ்சினோடு கயலோக பூங்கொலை போதில் ஒருவண்டு கண்படுப்ப தேங்காயை உட்டிருந்த சீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலுரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலுரியன் பாவாய். வான்மியில் வளாது மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைகளால் இவர்கள் வாழ்க நான் மறை அரங்கம் மோங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நெடுவில் வாழ வேண்டும் என்றும் அவர் மறவாது இருக்க வேண்டும் என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா.
समायो शमोरो वीराष्ट्रो भौमानमय्यते धान्यं धनं पशुपौत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः।
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடினார்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெரும் ஜன்னலோட வேலோகல பூங்கொலை போதி ஒருவண்டு கண்படுப்ப தேங்காயை உட்கிருந்த சித்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தே பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தே பாவாய். வான்மிகில் வளாது மணிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை செய்க குறைவிலாது இவர்கள் வாழ்க நான் மறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமான், முருகப் பெருமான், ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நெடுவில் வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத இருக்க வேண்டும் என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்தீங்கன்னா ஹரிவர அன்னதான பிரபுவே சுவாமியே, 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 பிரபுவே நாதனே சுவாமியே, ஓம் ஸ்ரீ ஐயப்ப.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.